வணக்கம் வியூவர்ஸ். முடி வளர்ச்சிக்கு தயிர், கருவேப்பிலை, முட்டை வெள்ளைக்கரு இந்த மூன்று மூலிகை இயற்கை பொருள்களை வைத்து முடி வளர்ச்சிக்கு தயாரித்து எப்படி நம்ம முடிக்கு தடவினால் முடி வளர்ச்சி அதிகமாகும் என்ற பதிவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா வியூவர்ஸ்? இப்போ முட்டையை பார்த்திங்கன்னா அது புரோட்டீன் அதிகமுள்ள ஒரு பொருள். சரிங்களா? அதாவது முடி கரு கருன்னு வளர முடிக்கு தேவையான உணவை வழங்குவது இந்த முட்டை. சரிங்களா? அடுத்து தயிர். தயிரை பார்த்திங்கன்னா தயிர் நம்ம வந்து குளிர்ச்சியான ஒரு பொருளும் கூட, புரோட்டீன் அதிகமாக உள்ள பொருளும் கூட. அந்த தயிரை நம்ம தலையில் தடவி வரும் பொழுது தடைக்கு தேவையான சத்துக்களும் தடைக்கு தேவையான, அதாவது முடிக்கு தேவையான புரோட்டீனும் நமக்கு கிடைக்குது. அப்போ முடிக்கு தேவையான புரோட்டீன் கிடைக்கும் பொழுது முடி அதிகமாக வளரும். சரியா வியூவர்ஸ்? அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையில் என்ன சொல்லுதுன்னா, அதாவது முடியோட கருப்பு தன்மை அதிகமாக கரேரெண்டு கருப்பு நிறத்தில் வளரக்கூடிய முடி தன்மையை இந்த கருவேப்பிலை தருது. அது மட்டுமல்ல, முடி உதிர்வை தடுக்கிறது. மற்றும் இந்த முடிக்கான தேவையான சத்து, புரோட்டீன், ஹாலைடு, விட்டமின்ஸ் எல்லாமே இந்த கருவேப்பிலையில் இருக்குது. சரிங்களா? இந்த கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம தலையில் தடவி வரும் பொழுது அந்த முடியோட வளர்ச்சி நீண்டு அதிகமாக வளரும், கருமை நிறத்தில் வளர்கிறது. குட்டையான முடி கூட நீண்டு வளரும். அதே மாதிரி முடி வெள்ளைத்தன்மை, அதாவது இப்போ அந்த கருப்பு தன்மை அதுக்கு வந்து நிறம் கம்மியாக இருக்குன்னா இந்த கருவேப்பிலையை சேர்க்கும் பொழுது அந்த முடியோட கருப்பு நிறம் அந்த வெண்மை தன்மையை மாற்றி கருப்பு நிறமாக நல்லா மாற்றுகிறது. நல்லா அழகாக சைனிங்காகவும் இருக்கும் இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை முடியோட வேர்க்காலில் போய் அந்த வேர்க்காலில் நல்லா ஸ்ட்ராங்காகி அந்த முடியோட வேர்க்கால் நல்லா இறுக பிடித்து கொள்ளும். இறுக பிடிப்பது மட்டுமல்ல, முடி உதிர்வு சுத்தமாகவே இருக்காது. நல்ல முறையில் முடி வளர்ச்சியை வழங்குகிறது இந்த கருவேப்பிலை. சரியா வியூவர்ஸ்? அப்போ இதில் நம்ம அந்த கருவேப்பிலை, முட்டை வெள்ளைக்கரு, தயிர் இந்த மூன்றையும் எப்படி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். அதுடன் முட்டை வெள்ளைக்கரு, ஒரு முட்டையோட வெள்ளைக்கரை மட்டும் சேர்த்தா போதும். மஞ்சக்கரு போடக்கூடாது, வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்குங்க. தயிர் ஒரு 10 ஸ்பூன் அதில் சேர்த்துக்குங்க. இந்த மூன்றையும் நன்கு மிக்சியில் அடித்து நல்லா பேஸ்ட் தன்மையில் மாற்றி அதை முடிக்கு பேக் போட வேண்டும். அதாவது முடியில் தடவி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளித்து வந்தோம்னா, அதாவது ஷாம்பு சிவகாயை போட்டு குளித்து வந்தால் முடி வளர்ச்சி நீண்டு அதிகமாக வளரும். சரியா வியூவர்ஸ்?